அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம பல விஷயங்களை வந்து என்ன செய்யலாம்னு சொன்னால், ஒரு செயலை வச்சு என்ன செய்யலாம், அவருடைய எண்ணம் எப்படி அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு டீ கடைக்கு போகிறோம். அப்போ டீ கடையில் பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அவருடைய அந்த எண்ணத்துடைய வெளிப்பாடு. இன்னொரு டீ கடைக்கு போகிறோம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டீ வந்து நல்லா திக்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ அது அவருடைய எண்ணத்துடைய வெளிப்பாடு. அப்போ இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நம்ம வாழ்க்கக்கூடிய ஒவ்வொரு வாழக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொருத்தருடைய எண்ண எண்ணத்துடைய வெளிப்பாடு என்னன்னு சொன்னால் அவங்க செய்யக்கூடிய செயல்கள் மூலியமாக நமக்கு தெரியும். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டும் பொழுது சொல்லி காட்டுறாங்க, இன்னமல் ஆமாலு பின்னியாத், ஒவ்வொரு செயலும் வந்து என்ன எண்ணத்தை பொறுத்தே அமைகிறது அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அப்போ எல்லா செயலுடைய விளைவு என்னன்னு சொன்னால் இதுதான் என்னுடைய எண்ணங்கிறத பிரதிபலிக்குது. அப்போ ஒருத்தருடைய எண்ணத்தை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அவருடைய செயலை வச்சே தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி தெரியக்கூடிய பக்குவம் வந்து நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த ஹதீஸ்கள் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்முடைய ப பழகக்கூடியவங்களுக்கு எல்லோருக்கும் நம்ம என்ன செய்யணும், இதை பயிற்றுவிக்கணும். இதுதான் வாழ்க்கையுடைய ரொம்ப அற்புதமான ஒரு தத்துவம். இந்த தத்துவம் இது சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு இன்ச்சிலையும் நம்ம ஒவ்வொரு வாழ்க்கையில நம்ம பழக பழக வேண்டிய விஷயம். ஆக இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து கற்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய, அறிந்து கொள்ளக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.